நம்ம பூமி, நம்ம தமிழ், நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த பதிவை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. இது நிறைய பேரை போய் சென்றடைவது உங்கள் கையில் தான் இருக்குது. ரொம்ப முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய பதிவும் கூட. இப்போ வீட்டில் விளக்கு ஏற்றுதல் அப்படிங்கிறது எல்லோருமே செய்கிற ஒன்று தான். முன்னாடியெல்லாம் மாதத்துக்கு ஒரு முறை இந்த பண்டிகை நேரங்களில் இந்த மாதிரி தான் விளக்கு ஏற்றினார்கள். சில பேர் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை மட்டும் ஏற்றினாங்க. இன்றைக்கி விழிப்புணர்வு ஏற்பட்டதன் காரணமாக எல்லோருமே தினம் தினம் காலை மாலை என்று இரு நேரமும் வந்துட்டு விளக்கேற்றுகின்றோம். இதில் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விளக்கை ஏற்றுகிறார்கள். சில பேர் குத்து விளக்கே ஏற்றுறாங்க, சில பேர் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறாங்க, சில பேர் கஜலட்சுமி அம்மன் விளக்கு ஏற்றுறாங்க, சில பேர் பார்த்திங்கன்னா அகல் விளக்கு ஏற்றுறாங்க. இதில் எதுவும் தவறு இருக்கா அப்படின்னா கிடையாது. இப்போ இந்த இதில் குறிப்பாக இந்த கஜலட்சுமி அம்மன் விளக்கு அல்லது காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுபவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய சில விதிமுறைகளை அல்லது நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் என்ன அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் திருத்தி கொள்ளும் பொழுது இன்னும் மேம்பட்ட நிலையானது நமக்கு ஏற்படும். பொதுவாக கஜலட்சுமி அம்மன் விளக்கு வேறு, காமாட்சி அம்மன் விளக்கு வேறு. பொதுவாக நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு என்று குறிப்பிடுகின்றோம். இதில் கஜலட்சுமி அம்மன் விளக்கை தான் நம்ம வீட்டில் எப்போவுமே ஏற்றுறோம். கஜலட்சுமி அம்மன் விளக்கை ஏற்றும் போது நல்லா தெரிஞ்சுக்குங்க. சில பேர் பித்தளை விளக்காக வச்சுருப்பாங்க, சில பேர் வெள்ளியில் விளக்கு வச்சுருப்பாங்க. எது எப்படி இருந்தாலும் சரி, விளக்கு சுத்தமாக இருக்கணும். ஏன்னா விளக்கு ஏற்றணுன்னா உள்ள கசடுகள் தங்கும். அந்த கசடுகளோடு திரும்பி விளக்கை ஏற்றக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்குங்க, சுத்தமாக இருக்கணும் எப்போவுமே. அதே போல் நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இந்த வெள்ளியில் கஜலட்சுமி அம்மன் விளக்கு வச்சுருந்தாலும் சரி, குத்து விளக்கு வச்சுருந்தாலும் சரி, தொடர்ந்து காலை மாலை ஏற்றிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த விளக்கு ஏற்றக்கூடிய நுனி பகுதி இருக்கு இல்லையா, அது விட்டுடும், உடஞ்சிடும். பின்னப்படுறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி உடஞ்சிடுச்சுன்னா அந்த விளக்கை மீண்டும் பயன்படுத்தக்கூடாது. மாற்றிட்டு புதுசு எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த உடஞ்ச பகுதிகளை நீங்கள் ஏற்றும் போது எண்ணெயானது சொட்டு சொட்டாக கீழே விழும். அப்படி சொட்டு சொட்டாக எண்ணெய் கீழே விழக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு மன குழப்பம் ஏற்படும். அதனால தான் சொல்கிறது அந்த மாதிரி விட்டுருச்சு அப்படிங்கும்போது கண்டிப்பாக அதை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. எப்போ விளக்கு ஏற்றினாலும் சரி, சந்தன குங்குமம் ரெண்டுமே உங்கள் பக்கத்தில் இருக்கணும். அந்த கஜலட்சுமி அம்மன் விளக்குக்கு அல்லது காமாட்சி அம்மன் விளக்கு பயன்படுத்தினீங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்குக்கு நீங்கள் அந்த சந்தன குங்குமம் வந்துட்டு பொட்டு வைத்து விட்டு பிறகுதான் ஏற்ற வேண்டும். ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ சாமியோட படங்களுக்கெல்லாம் வாசனையான பூக்கள் போடுவோம் இல்லையா, அதே போல தான் நீங்கள் விளக்கு ஏற்றுறீங்க அப்படிங்கும் போது விளக்கு ஏற்றுவதற்கு முன்னால் 2 கன்னியாவது பூக்களை அந்த விளக்கின் மீது வைத்திருத்தல் வேண்டும். ஏன்னா அங்கே வந்து அம்மன் ஆவாகனம் ஆகிறார்கள். அப்போ அம்மனுக்கு பூ பொட்டோட அந்த நிறையாக இருக்கும் பொழுது நாம் ஏற்றுகின்ற விளக்கு வந்துட்டு கண்டிப்பாக அது பலனளிக்கக்கூடிய வகையிலே இருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். இப்போ அம்பிகையோட படம் இருக்குது அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு பராமரிக்கிறோமோ, சிலை இருக்குன்னா எப்படி பராமரிக்கிறோமோ அதே போல தான் இந்த விளக்கும். அதை முறையாக பராமரித்தல் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமானது. அடிக்கடி சுத்தம் செய்யலாமா? தாராளமாக சுத்தம் செய்யலாம். சுத்தம் இருக்கும் இடத்தில் தான் கடவுள் இருப்பார். சுத்தம் இருக்கும் இடத்தில் தான் இறைவன் வாசம் செய்வார். அதே போல் வாசனையாக இருக்கின்ற இடத்தில்தான் அம்பிகை வீற்றிருப்பார் அப்படின்னு கூறுவாங்க இல்லையா? அதனால் விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி அங்கே பத்தி, சாம்பிராணி இந்த மாதிரி விஷயங்களும் இருக்கிறத நீங்கள் உறுதி செஞ்சுக்கணும். ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறோம், கேட்டுக்குங்க. நீங்கள் விளக்கு ஏற்றும் போது அப்படியே தந்தரையில் வைக்கக்கூடாது. ஏற்றக்கூடிய விளக்கு தன் தரையில் இருக்கக்கூடாது. மாறா கீழே சில பேர் வாழை இலை விரித்து வைப்பாங்க, அரச இலை வைப்பார்கள், சில பேர் வெற்றிலை விரித்து அதன் மீது வைப்பார்கள். நம்ம நிரந்தரமாக விளக்கேற்றுறோம் அப்படிங்கும் போது கண்டிப்பாக ஒரு சின்ன தட்டு வாங்கிக்கலாம். அந்த தட்டு எவர் சில்வர் தட்டாக இருக்கக்கூடாது. மாற்றாக அது என்னவாக இருக்கலாம்னா வெள்ளியில் தட்டாக இருக்கலாம், அல்லது ரொம்ப ஆற்றல் வாய்ந்தது அப்படின்னா காப்பரில் தட்டு விற்கும். சின்னதாக தான் இருக்கும், கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். ஏன் இந்த காப்பர் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம குறிப்பிட்டு சொல்கிறோம் அப்படின்னா, ஆகர்ஷண சக்தி ரொம்ப ஜாஸ்தி இந்த காப்பருக்கு. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காப்பரில் தட்டு கிடைக்கிது அப்படின்னா அதை வாங்கி வச்சு நீங்கள் விளக்கேற்றலாம். பித்தளை விளக்காக இருந்தாலும் சரி, வெள்ளி விளக்காக இருந்தாலும் சரி, அந்த தட்டின் மீது நீங்கள் விளக்கை வைத்து ஏற்றும் பொழுது கண்டிப்பாக நல்ல ஆற்றல்கள் அங்கு குவிந்திருக்கும். வெளியே இருக்கக்கூடிய நல்ல ஆற்றல்களை எல்லாம் அது ஈர்த்து உங்கள் பூஜை அறையில் உங்கள் வீட்டில் கொடுக்க வல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதனால் விளக்கேற்றும் போது இந்த விஷயங்களையெல்லாம் மனதில் கொள்ளுதல் வேண்டும். பொதுவாக நம்ம விளக்கு வீட்டில் ஏற்றுறோம் அப்படிங்கும்போது ஒன்று ஏற்றுவதா இரண்டு ஏற்றுவதா அப்படிங்கிற குழப்பம் வரும். இரண்டு கஜலட்சுமி விளக்குகளை ஏற்றலாமா அப்படிங்கிற சந்தேகம் வரும். தாராளமாக இரண்டு கஜலட்சுமி விளக்குகளை வீட்டில் ஏற்றலாம். அதுவும் பூஜை அறையில் ஏற்றுறதா, ஒன்று பூஜை அறையில், ஒன்று சமையல் கட்டில், இந்த மாதிரி எப்படி வேண்டுமானாலும் ஏற்றலாம். ஒரு குத்து விளக்கு, இரண்டு கஜலட்சுமி விளக்குகள், ஒரு அகல் விளக்கு, இந்த மாதிரி என்ன நிறைய விளக்குகளை ஏற்றலாமா? ஏற்ற ஏற்ற அங்கு பிரகாசம் அதிகரிக்கும், பிராணவாயு அதிகரிக்கும். அதுதான் அந்த இடத்துல உள்ள ஒரு சூட்சமம். இந்த பிராணவாயு அதிகமாக இருக்குது அப்படிங்கும் போது அந்த இடத்துல நம்ம அமர்ந்தோம்னா அவ்வளவு அமைதியாக இருக்கும். அதனால தான் எத்தனை விளக்குகள் வேண்டுமானாலும் ஏற்றுங்கள் அப்படின்னு குறிப்பிடப்படுறது. ஏத்தனை தெரியவே மீண்டும் மீண்டும் ஏற்றலாமா அப்படின்னா அதை தவிர்த்து கொள்ளுதல் நலம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்காக தினம் தினம் புது திரி போட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக மாற்றி தான் ஆகணும். நீட்டமாக பெரிய திரியாக போடுவதற்கு பதிலாக விளக்குக்கு தகுந்தாற் போல் சின்ன திரியாக போடுங்க. ஒரு நாள் ஏற்றுறீங்க அப்படின்னா அடுத்து மீண்டும் அடுத்த நாள் அதை ஏற்றும் பொழுது அந்த திரியை மாற்றி விட்டு பிறகு நீங்கள் புது திரி போட்டு ஏற்றும் பொழுது அது சுபமாக ஒரு நல்ல உணர்வாக இருக்கும். நீங்கள் ஏற்றி பார்க்கும்போது தான் அதை தெரிய வரும். இப்போ அந்த எண்ணெய் வடியுது அல்லது சொட்டுது, அது கீழே வந்து அந்த தட்டில் வந்துட்டு படியுது அப்படிங்கும்போது அதை தொடர்ந்து நாம் சுத்தப்படுத்தி கொண்டே இருத்தல் வேண்டும். எப்போவுமே விளக்கேற்றும் போது மௌனமாக ஏற்றக்கூடாது. மனதிலே அம்பிகையுடைய மந்திரத்தை சொல்லிக்கொண்டு விளக்கு ஏற்றுதல் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமானது. இப்போ இந்த கஜலட்சுமி விளக்கை ஏற்றுகிறார்கள் அப்படிங்கும் பொழுது பெண்கள் ஏற்றுவது ரொம்ப உத்தமம்னு சொல்லுவாங்க. வீடுகளில் பெண்கள் அவசியம் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில் மாலை 2 நேரமும் ஏற்றலாம். அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் அல்லது சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் ஏற்றுறதெல்லாமே ரொம்ப உத்தமம் அப்படின்னு சொல்லப்படும். இப்போ ஒரு வீட்டில் பெண் இல்லை, அந்த வீட்டில் ஆண்கள் தான் இருக்கிறார்கள், அப்போது அங்கே விளக்கே ஏற்ற முடியாத என்ன அப்படியெல்லாம் கிடையாது. வீட்டில் பெண்கள் இருந்தால் விளக்கேற்றுவதிலே அவர்களுக்குத்தான் முன்னுரிமை அப்படிங்கிறத தான் குறிப்பிடுகிறோமே தவிர, ஆண்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு வீட்டிலோ அல்லது ஒரு அறையிலோ கண்டிப்பாக ஆண்கள் அந்த விளக்கை ஏற்றலாம் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உடைந்திருந்தாலோ அல்லது பின்னப்பட்டிருந்தாலோ அதை மாற்றி விடுவது நல்லது. நிறைய கலங்கல்கள் இருக்குது அப்படின்னா சுத்தப்படுத்தி விட்டு ஏற்றுவது நல்லது. புதுத்திரி போட்டு ஏற்றுவது நல்லது. சந்தன குங்குமம் பொட்டுகளை வைத்து ஏற்றுவது நல்லது. பூக்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். கீழே தட்டு வைத்திருக்க வேண்டும். அப்படி தட்டு வைக்க முடியலைன்னா நீங்கள் இலைகளை மாற்றிக்கொள்ளலாம், அதிலே எந்த தவறும் கிடையாது. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் எவர் சில்வர் தட்டு அப்படிங்கிறத பயன்படுத்த வேண்டாம், அது ஒத்து வராதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் கஜலட்சுமி விளக்கே பார்த்தீங்கன்னா இரும்பில் வரும். நம்ம சொன்ன மாதிரி பித்தளையில் இருக்கும், வெள்ளியில் இருக்கும், இரும்புலையும் இருக்கும். ஆனால் அந்த இரும்பை வந்து நம்ம ஏற்றக்கூடாது. காமாட்சி அம்மன் விளக்குமே வந்து இரும்பில் வரும். அதை வந்து வீட்டில் வந்து பயன்படுத்தக்கூடாது. இப்போ சில பேர்த்துக்கு சனி பகவானோட தோஷம் இருக்கிறது, அந்த தோஷத்தை போக்கிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இரும்பு விளக்கு அப்படிங்கிறத ஏற்றுவாங்க. மற்றவங்க எல்லாமே ஒன்று பித்தளை விளக்கு ஏற்றலாம் அல்லது வெள்ளி விளக்கு வந்துட்டு ஏற்றலாம் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்போ இது எல்லாமே சின்ன சின்ன தவறுகள் தான். நாம் திருத்திக் கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அந்த விளக்கேற்றும் போது மன நிம்மதியுடன் ஏற்ற முடியும் அப்படிங்கிறத மனதில் கொள்ள வேண்டும் நண்பர்களே. கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இல்லை இன்னும் இதில் சின்ன சின்ன திருத்தங்கள் இருக்குன்னா கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த பதிவு எல்லாத்துக்குமே போய் சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பதிவை நீங்கள் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் நிறைய பேர்த்துக்கு நம்ம வீடியோ வர்றதில்லைன்ட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணும்போது அவர்களுக்கு மீண்டும் இந்த வீடியோவானது சென்றடையும் அப்படிங்கிறனால தான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.